வணக்கம். இன்னைக்கு வந்து சூப்பரான சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் 65க்கு ரொம்ப மசாலா தேவைப்படாமல் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக ரொம்ப கிரிப்ஸியாக உள்ளே நல்லா சாஃப்டாக கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ போன்லெஸ் சிக்கனை எடுத்துக்கிட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் 3/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு என்ன மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 3/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த ஜீரகத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். அதுக்கப்புறம் கலருக்கு இந்த மாதிரி ரெட் சில்லி காஷ்மீர் பவுட்ரு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை எலுமிச்சப்பழம் வந்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. அந்த உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா போட்டிங்கன்னா எண்ணெயில் வந்து ஒட்டும். அதனால் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து 2 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன் நான். இப்போது இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்து தண்ணி எதுவும் தேவைப்படல. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி அரைக்கிற லெமன்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதுலேயே நல்லா வந்து மசாலா நல்லா ஒட்டிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி தெளித்து நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மேரினேட் பண்ண வச்ச சிக்கனை இது ஒன்று பவுலில் போட்டு ஃப்ரிட்ஜில் நான் 3 மணி நேரமாக நான் வச்சுக்க போகிறேன். நான் இதை காலையில் செஞ்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நான் ஏன்னா மத்தியானம் வந்து சாப்பாடு சர்வ் பண்ணும்போது சுட சுட நம்ம இது வறுத்து கொடுத்தோம்னா சூப்பராக பசங்க சாப்பிடுவாங்க தான். உங்களுக்கு டைம் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் 1 ஹவர் கூட நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்பவுமே பொரிக்கும் போது நம்ம வீட்டு ஆளுங்க தானே சாப்பிட போகிறோம். கடைங்களை வந்தால் நிறைய எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா வேஸ்ட்டு பண்ணுவாங்க. ஆனாலும் நம்ம வீட்டில் நம்ம செய்கிற சாப்பிட்ற மாதிரி தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பொரிச்சு நிதானமாக கொடுங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து சிக்கன் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்மளுக்கு வந்து மனசு திருப்தியாக இருக்கும். நம்ம சிக்கன் பக்கோடாவும் நல்ல சூப்பராக கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்குது. கலருக்கும் சூப்பராக அசல் நம்ம ரோட்டு கடை சிக்கன் 65 மாதிரியே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா.